அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த ஒரு யோகம், இந்த ரெண்டு இந்த ரெண்டு கிரகங்கள் மட்டும் உங்களுடைய ஜாதகத்துல நல்ல வலிமையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்நாளில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு புகழும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்நாளில் கண்டிப்பாக நடந்தே தீரும். எதுக்கு இத்தனை கண்டிப்பு கண்டிப்பாக நான் சொல்றேன் அப்படின்னா, நிறைய ஜாதகங்கள் அனுபவ ரீதியாக பார்க்கும்போது நமக்கு ஏற்பட்ட ஒரு சிறு விளக்கம், ஓகேங்களா, ஒரு சிறு ஞானம், அதை உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்க போறேன். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஆயிரத்தி பத்து ரூபாய் கட்டணமும், வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தால் மூணாயிரத்தி முப்பது ரூபாய் கட்டணத்திலும் நீங்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். பேசிட்டு இருக்கிற இந்த நம்பர் தான் ஜிபே நம்பர். கீழே அந்த அந்த இதில் தெரியும் பாருங்கள், டிஸ்பிளேல தெரியும். இந்த நம்பர் தான் என்னுடைய ஜிபே நம்பர். இதான் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர். இதுக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போ உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் அப்படின்னு சொல்லுவோம். அதிகபட்சம் இருபத்தி நாலு மணி நேரம். எங்கேயாவது வெளியூர் ப்ரோக்ராம் போகிற மாதிரி இருந்தால் ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன ஆகும். சரி, நல்லா கவனிச்சுங்க. அந்த கிரக இணைவு என்னன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் சொல்லியிருக்கிற ரெண்டு கிரக இணைவு இருந்துச்சுன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் வளர்ச்சியும் அடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த கிரக அந்த கிரக இணைவுல முதல் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான், ரெண்டாவது கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். பன்னெண்டு லக்னங்களுக்குமே இந்த குரு செவ்வாய் காம்பினேஷன் மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். ஆனா அந்த மிகப்பெரிய யோகத்தை அள அதனுடைய அளவுகள் வந்து கூடுதலாக வந்து யாருக்கு கிடைக்கும்னா, இந்த குருவும் செவ்வாயும் கடகம், சிம்மம், விருச்சிகம், மேசம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னங்களுக்கு அளப்பரிய ஒரு யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நண்பர்களே, நல்லா தெரிஞ்சுங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் உங்களுக்கும் ஒரு வேண்டுகோள். இந்த இணைவு குரு செவ்வாய் இணைவு மட்டும்தான் இருக்கணும், வேற எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாது. குரு வக்ரம் அடையக்கூடாது, செவ்வாய் வக்ரம் அடையக்கூடாது. இந்த இணைவுக்குத்தான் இப்பொழுது நான் பலன் சொல்றேன். சரிங்களா? நிறைய ஜாதகத்துல பார்த்துக்கிறேன், சடனா ஒரு பதினாறு இருபது வருஷத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புகழ் வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அப்போ அந்த வளர்ச்சி அடையக்கூடிய ஜாதகத்துல என்ன யோகா அமைப்பு இருக்கு, என்ன கிரக அமைப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குருவும் செவ்வாயும் அந்த ஜாதகத்துல இணைஞ்சிருக்கு.
நம்ம செவ்வாயை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம், குருவை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் குரு செவ்வாய் இணைவுக்கு நம்ம வீடியோ போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. மற்ற மேடையில் கூட நான் குரு செவ்வாயை பற்றி நான் அதிகமாக பேசின மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. சரிங்களா? இன்னைக்கு இந்த கிரக இணைவை பார்ப்போம். குரு ஒரு இயற்கை சுப கிரகம், செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன். ஓகேங்களா? இந்த ரெண்டு கிரகமும் இணைஞ்சு இந்த ரெண்டு கிரகமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தசையும் புத்தியும் வரணும். இதுலயும் ஒரு நுணுக்கம் சொல்றேன். இந்த ரெண்டு திசையில ஏதாச்சும் ஒரு கிரகமே மிக முக்கியமாக யோக யோகத்தை செய்யும், இன்னொரு கிரகம் யோகத்தை செய்யுமான்னு கேட்டீங்கன்னா அது ஆவரேஜாக தான் யோகத்தை கொடுக்கும். இந்த ரெண்டுல கண்டிப்பா ஒன்று யோகத்தை கொடுக்கும். சரி, இப்ப பாருங்க, மேசத்துல குருவும் செவ்வாயும் நான் போட்டிருக்கேன். இந்த மேசத்துல குருவும் செவ்வாயும் இருக்கும்போது பாத்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி, குரு வந்து நட்பு வீட்டில் இருக்கிறார். இங்கே வந்து குரு தசையை விட செவ்வாய் தசை மிக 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 உயர்ந்த ஒரு யோகத்தை புகழையும் கொடுக்கும். எப்படி தரும்? யூனிஃபார்ம் சர்வீசஸ் வேலை கிடைக்கும். சரிங்களா? மிலிட்ரி, இராணுவம், போக்குவரத்து, அதாவது வாகனத்துறை, கேட்ரிங் வச்சு நடத்துறது, ஆசிரியர்களை கூட இந்த அமைப்பு வந்து கண்டிப்பான ஆசிரியர், கண்டிப்பான ஆசிரியர்கிட்ட தான் இன்னைக்கு நல்ல மாணவர்கள் வந்து உருவாக முடியும். ஓகேங்களா? அப்போ இந்த குருவும் செவ்வாயும் இணையும் போது பார்த்தீங்கன்னா மேசத்துல இணையும் போது நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக தராங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதுல இவங்க ரெண்டு பேரும் எந்த அளவுல இணையறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ரெண்டு கிரகமும் வேலை செய்யுமா அல்லது ஒரு கிரகம் மட்டும் யோகத்தை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு அமைப்பு சொல்ல முடியும். சரி, இதே குரு செவ்வாய் ரிஷபத்துல இருக்கிறாங்க. இது வந்து சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காங்க. மனைவியால் ஆதாயத்தை வரும், வாகனத்தால் ஆதாயம் உண்டு. சரிங்களா? வீட்டில் குடும்பத்துல எப்பவுமே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு சண்டை அந்த மாதிரிலாம் வந்தால் கூட அது பெரிய அளவில் வெளியில தெரியாது. நல்லா அருமையாக சமைப்பாங்க. சூடான பதார்த்தங்கள் தான் அவங்க இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பணத்தோட தொடர்பு கொண்டதில் அவங்க இருப்பாங்க. ரியல் எஸ்டேட்டு, சரிங்களா, இந்த மாதிரி துறையில மிகப்பெரிய வளர்ச்சியை கண்ட ஜாதகம் இந்த குரு செவ்வாய் ரிஷபத்தில் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன். இது வந்து ஒரு மருத்துவருடைய ஜாதகம். குரு செவ்வாய் மேசத்தில் இருக்கிறது. மிக ஒரு திறமையான ஃபேமஸான ஒரு டாக்டர் அவர். சரி, இதே இணைவு நம்மளுடைய மிதுனத்துல நம்மளுடைய மிதுனத்துல. அப்போ மிதுனத்துல குரு செவ்வாய் இணையும் போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஆள் ஒருத்தர் எல்லா போட்டிலையும், நான் ஸ்கூல் படிக்கும் போதே அவர் எல்லா போட்டியிலையுமே கலந்துக்கிட்டு பரிசு வாங்குவார். அவர் விளையாட்டு போட்டிக்கு போகும்போதெல்லாமே நான் சொல்லுவேன், அண்ணே நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு வாங்கண்ணே அப்படின்னு அப்படிம்பேன். நான் ஜெயிக்கிறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமாடா அப்படிம்பாரு. அப்படிலாம் இல்லைண்ணே, நீங்கள் மாவட்ட அளவில் ஜெயிச்சு வந்தேனே நம்ம ஸ்கூல் நமக்கு ஸ்கூல் வந்து நமக்கு ஒரு ஆஃப் டே லீவு கிடைக்குண்ணே அப்படின்னு. ஒரு ஆறாவது ஏழாவது எட்டாவது படிக்கும்போது மிதுனத்தில் குரு செவ்வாய் இருந்தால் ஸ்போர்ட்ஸில், தகவல் தொடர்பில், சரிங்களா, இந்த மாதிரி விஷயத்தில் நமக்கு ஆதாயமும் யோகத்தையும் கண்டிப்பாக தரும் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி மிதுனத்தில் குரு செவ்வாய் இருந்தால் மாமனாரால் ஒரு முறையேனும் நமக்கு யோகத்தையும் கொடுக்கும், அதே மாதிரி ஒரு அவயோகத்தையும் கொடுக்கும். இதுவும் இந்த இடத்துல இருக்கும்போது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடகத்தில் குரு செவ்வாய். இங்கே வந்து அவர் நீச்சம்னு நீங்கள் எடுக்க வேண்டாம் நண்பர்களே. கடகத்தில் குரு செவ்வாய் இருக்கும்போது நீச்சம்னு எடுக்க வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சம், செவ்வாயோட பக்கத்துல குரு வந்து பார்த்து பார்த்தீங்கன்னா அவர் கிட்ட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீச்ச பங்க ராஜயோகம் அடைஞ்சிருவார். இதுல குரு திசையும் யோகத்தை கொடுக்கும், செவ்வாய் திசையும் யோகத்தை கொடுக்கும். மிகப்பெரிய ஒரு ராஜயோகம். புரியுதுங்களா? கடகத்துல குரு செவ்வாய் இருக்கிறவங்க நல்ல வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் நல்லா அமையும். அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. தாய் வழி உறவுகளால மிகப்பெரிய ஒரு ஆதாயம் இருக்கும். இது நல்லா கணிச்சு பாருங்களேன். இந்த அமைப்பு வந்து ஒரு சிறப்பான ஒரு யோக பலன்களை கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? ஒரு முறையேனும் வாழ்க்கையில ஒரு உயர்ந்த புகழை கண்டிப்பாக அடைஞ்சே தீருவீங்க, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? நிலபலத்தால நல்ல யோகம் இருக்கும், தோட்டம் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த அமைப்பெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மத்தில் இருக்கிறாங்க சார். இவங்க அரசாங்க அதிகாரி சார், அரசாங்க அதிகாரி, தர்ம பிரபு, பெரிய மிராஸ்தார், நிறைய நிலம் வச்சிருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் கொடி கட்டி பறக்கிறவங்க, அரசு துறையில் வாகனத்துறை, அதிகாரம், கட்டிடம், இதை சார்ந்த அமைப்பில் வந்து மிக உயர்ந்த ஒரு பொறுப்பு இங்கே இருக்கிறவங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியராகவும் இருக்காங்க. அரசு துறையில, காவல்துறையில ஒரு மிகப்பெரிய யோகத்திலையும் இருக்காங்க. நல்ல சூப்பரான ஒரு அமைப்பு. குருவும் செவ்வாயும் சிம்மத்தில் இருக்குது. இவங்களோட லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு, அதாவது எப்போ விற்றாலும் பல லட்சம் பல கோடி போகிற மாதிரி ஒரு புகழ் புகழ்மிக்க இடத்துல தான் இந்த குரு செவ்வாய் இணைவு சிம்மத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நடைபெறும். சரிங்களா? சரி, இந்த குரு செவ்வாய் இணைவு அதுக்கப்புறம் கன்னிக்கு வருது.
இந்த ரெண்டு கிரகமும் இந்த வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் யோகத்தை குறைச்சு தான் செய்யும். குரு தசை நடந்தாலும் சரி, செவ்வாய் தசை நடந்தாலும். ஏன்னா குருவுக்கு இந்த வீடு பகை, செவ்வாய்க்கு இந்த வீடு பகை. அப்போ குரு செவ்வாய் கன்னி வீட்டில் இருக்கும்போது பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிலபலத்தால், அதாவது வீடு கட்டுறது ரொம்ப லேட் ஆகுது, லேட்டாக ஆகும்னு சொல்லலை, லேட் ஆகுது. அதே மாதிரி குழந்தைங்களால ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. குழந்தைங்க வந்து இவங்களுக்கு சரியான அமைப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்த போதிலும் இங்கே செவ்வாய் திசை ஓரளவுக்காக யோக பலன்களை கண்டிப்பாக தரும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு குரு தசை வராமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கல்வி அறிவு, கணினி அறிவு, தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயம், ஜோதிடம், இதெல்லாம் இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய துலாம் வீட்டில் குரு செவ்வாய் இருந்தா, துலாம் வீட்டில் குரு செவ்வாய் இருக்கும்போது என்னங்க, மனைவியால் யோகங்க. சரிங்களா? மனைவியால் யோகம், மனைவி குடும்பத்தாரால் யோகம், மனைவி வந்து எப்போவுமே கணவனுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த அமைப்பு வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. கடை வீதியில் சொத்து அமையும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய குரு செவ்வாயும் பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் திசையும் குரு திசையும் சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இங்கே யோகத்தை கொடுக்கும். அதுலேயும் செவ்வாய் திசை சூப்பரான ஒரு யோகத்தை கொடுக்கும். இந்த ஏழு வருஷம்னாலும் அருமையான ஒரு யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். எந்த லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய துலாத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் மிகப்பெரிய ஒரு யோகத்தை நிச்சயமாக தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை டாப்பில் இருக்கும். உயில் சொத்து கிடைக்கும். சரிங்களா? ஒரு முறை தான், ஒரு முறையாவது வா வாழ்க்கையில வந்து விபத்தை சந்திச்சிருப்பாங்க. சரிங்களா? இறந்தவர் பணம் வந்து சேரும். ஷேர் மார்க்கெட்டில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாங்க. அதில் வந்து ஒரு ஆதாயம் இவங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கும்போது நிச்சயமாக கிடைக்கும். அதாவது விருச்சிக வீட்டில் இருக்கும்போது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குரு செவ்வாய் இணைவு இருக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர் இருக்கிறார். அவர் வந்து மயக்க ஊசி போடுற டாக்டர். அதையும் இங்கே இருக்கக்கூடிய குரு செவ்வாய் கொடுத்துச்சு. சரிங்களா? மெயினாக இந்த யோகம் பூரா ஒரு ஐம்பது சதவீத மருத்துவருக்கு தான் ஒத்து வருது. ஓகேங்களா? சரி, இன்னைக்கு நம்மகிட்ட ஜாதகம் பார்த்த ஒரு மருத்துவர், அவர் ஜாதகத்தை பார்த்தோன்னே நான் சொன்னேன், குரு செவ்வாய் இணைவு இங்கே இருக்குது சார், நீங்கள் மருத்துவர் அப்படின்னு. சார் இந்த குரு செவ்வாய் பன்னெண்டு வீட்டில் இருந்தால் எப்படின்னு மட்டும் ஒரு வீடியோ போடுங்க சார், எனக்காக போடுங்க சார் அப்படின்னாரு. சரிங்க சார் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவருக்காக போடப்பட்டது தான் இந்த வீடியோ. தனுசு வீட்டில் குரு செவ்வாய் இருக்கும்போது ரெண்டு தசையும் நல்ல யோகத்தை கொடுக்கும் சார். சரிங்களா? குருவின் காரகத்துவமான ஆண் குழந்தை, கௌரவம், புகழ், அந்தஸ்து, மரியாதை, சரிங்களா, ஒழுக்கம், இது எல்லாமே இங்க இருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். செவ்வாய் நிலபலம், வீடு, மனை, வாகனம், ஓகேங்களா. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதிகாரம், இதெல்லாமே யூனிஃபார்ம் சர்வீஸ், அதெல்லாம் இந்த இங்க இருக்கக்கூடிய குரு செவ்வாய் தருவார். இங்க பாருங்க, இங்க குரு செவ்வாய் இருப்பாங்க. இங்க வந்து செவ்வாய் உச்சம், குரு வந்து நீசம். அவர் நீசம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, அவர் சுபகிரகம் தான். அந்த அமைப்புல இருக்கும்போது இங்க குரு திசையை விட செவ்வாய் திசை மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும், அதிகாரமிக்க பதவிகளை கொடுக்கும். குரு செவ்வாய் இணைவு காவல்துறையில மிக உயர்ந்த போஸ்டிங்ல ஒருத்தர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தார். ஒரு ரெண்டு மாசம் இருக்கும். அவருக்கு இந்த வீட்டுல குரு செவ்வாய் அவர் மேச லக்னமாகி பத்தாம் இடத்துல இருந்துச்சு. லக்னம் ரொம்ப முக்கியம் இல்லையா? நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஆறு லக்னங்களுக்கு தான் இந்த யோகம் அதிகமாக வேலை செய்யும். மீதி லக்னங்களுக்குலாம் ஆவரேஜாக கண்டிப்பாக யோக பலன்களை கொடுக்கும், அதில் மாற்றமே கிடையாது. எல்லா அவயோகமாக இருந்தாலும் செவ்வாய் தான் நமக்கு பூமி மனையை வந்து கொடுக்கக்கூடிய கிரகம், ஓகேங்களா. அப்போ மகர வீட்டில் குரு செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு யோகத்தை தரும், உயர்ந்த பதவிகளை கொண்டு போய் விடும். இந்த குரு செவ்வாய் மகரத்தில் இருக்கும்போது இவங்களோட கூட பிறந்த ஒருத்தங்க, அப் இவங்களோட பிறந்தவங்களோ இவங்க அப்பாவோட பிறந்தவங்களோ அம்மாவோட பிறந்தவங்களோ ஒருத்தங்களுக்கு திருமணம் நட நடக்காது, வாரிசு பிரச்சனை இருக்கும், அனாமத்து சொத்து இவங்களுக்கு வந்து சேரும்னு அர்த்தம், ஓகேங்களா. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் இணைவு கும்பத்தில். குரு செவ்வாய் இணைவு கும்பத்தில் கும்பத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல யோகத்தை தான் கொடுக்கும். ஆனால் இது வந்து ஆவரேஜான யோகம் தான், ரெண்டு கிரகமும் கொடுக்கும். குரு திசையாக இருந்தாலும் சரி, செவ்வாய் திசையாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே யோகத்தை கொடுக்கும். ஆனால் ஆவரேஜாக கொடுக்கும், ஒரு பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஆனால் இந்த குருவும் செவ்வாயும் அந்த கொஞ்சம் கொஞ்சம் யோகத்தை கொடுக்குது பார்த்தீங்களா, அது மற்றவர்கள் உயர்ந்து நின்று அண்ணாந்து பார்க்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக தரும். அவங்கவுங்களுடைய லக்னம் லக்னாதிபதியின் தன்மைக்கு ஏற்ப, சரிங்களா. விமானத்துல பறந்து இந்த குரு செவ்வாய் இணை ஒருத்தருக்கு இருக்கு, அவர் வந்து பைலட்டா இருக்கிறார். அவர் ரிஷப லக்னம், பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம், குரு இங்க இருந்துச்சு ரிஷப லக்னத்துக்கு, அவர் வந்து பைலட்டு. இந்த ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளார நம்ம நிறைய தொழிலில் வேலையை பார்க்குறவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குற ஒரு அனுபவம் நமக்கு வந்து கிடைச்சிச்சு. அப்போது கும்ப வீட்டில் குரு செவ்வாய் இணைவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பைலட் ஆகக்கூடிய யோகம் உண்டு, துணிச்சல் மிக்கவர் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ரெண்டு கிரகத்தினுடைய திசையும் நல்ல வேலை செய்யும். அவர் படித்தது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் தான்.
ஓகேங்களா? சரி. அதன் பிறகு மீனத்தில் இங்கே குரு செவ்வாய் இணைவு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களால் ஒரு மனக்கவலை வரும். சரிங்களா? நிலபலம் வந்து ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கும். ஆறு, குளம், குட்டை, ஏரி இதுக்கு பக்கத்தில் அவங்களுக்கு நிலபலம் இருக்கும். இவங்களுக்கு குழந்தைங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நிலபலத்தால் நல்ல யோகம் இருக்கும். இவங்களுக்கு வாடகை வருமானம் உண்டு அப்படின்னு நிறைய அமைப்புகள் வந்து சொல்லலாம். சரிங்களா? நண்பர்களே, இந்த குரு செவ்வாய் இணைவு வந்து ஒரு தோஷமெல்லாம் கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் எந்த வகையிலும் தவறாக புரிஞ்சுக்க கூடாது. இந்த மாதிரி கிரகங்கள் எங்கே இருந்தாலும் இதுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. செவ்வாய் தோஷத்தை பெரும்பாலும் நான் வந்து அதை நம்புறதில்லை. இருந்த போதிலும் இந்த அமைப்பு எங்கே இருந்தாலும், இந்த பன்னெண்டு வீடுகளில் எங்கே இருந்தாலும் அவங்களுக்கு நிச்சயமாக செவ்வாய் தோஷம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லி ஏன் இந்த வீடியோவை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லனா, நம்ம இருபது நிமிஷம் மெனக்கெட்டு ஒரு வீடியோ போட்டாலும் ஒரு ஆறு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் நீங்கள் பார்க்குறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. அது எனக்கு நல்லாவே தெரியுது. தயவுசெய்து உங்ககிட்ட நான் வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கிறது என்னென்னா, வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.